மக நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறியீடு என்ன? அவங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்?
இந்த மக நட்சத்திரக்காரர்களுடைய பொதுவான குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைராகியம் வந்து ரொம்ப அதிகம். வைராகிய மனநிலையால நிறைய உறவுகளை வந்து கொஞ்சம் இழக்கிற மாதிரி ஆயிடும். இப்போ சிங்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அது என்னைக்குமே கூட்டமா இருக்காது, தனியா தான் இருக்கும்.
தனியா தான் இருக்கும்.
இந்த மக நட்சத்திரம் என்பது கேதுவோடைய நட்சத்திரம் என்பதால இவங்க முழுசா யாரையுமே பொதுவா நம்ப மாட்டாங்க. கண்டிப்பா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வீடு 80% வாஸ்து கோளாறோட தான் எப்போதுமே இருக்கும்.
வாஸ்து கோளாரோட.
ஆமா, மக நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் பெண் புத்திரர்கள் கை கொடுப்பாங்க. ஆண் புத்திரர்கள் வந்து கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்.
குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்.
நம்ம நட்சத்திர வரிசைகள் பார்த்துட்டு வரோம். அடுத்ததாக மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்ட குறியீடு என்ன? அவங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்? எந்த இறை வழிபாட்டை அவங்க கடைபிடிக்கலாம்?
பொதுவா மக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நட்சத்திர பட்டியல்ல 10வது நட்சத்திரம், சிம்ம ராசியில் அமைந்த கேதுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவா இந்த மக நட்சத்திரக்காரர்களுடைய பொதுவான குணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைராகியம் வந்து ரொம்ப அதிகம். வைராகிய மனநிலையால நிறைய உறவுகளை வந்து கொஞ்சம் இழக்கிற மாதிரி ஆயிடும் உண்மைத்தன்மையால. அதாவது சில நபர் எப்போதுமே கொஞ்சம் அந்த ஒரு ட்ரூவான விஷயத்தை மெயின்டைன் பண்றதுனால சில, ஏன்னா உறவுனாலே அதுல கொஞ்சம் பொய்யும் இதுவும் கலந்திருந்தாதான் கொஞ்சம் நம்மளால சர்வே பண்ண முடியும்.
இருக்கத்தான் செய்யும்.
ஸ்ட்ரைட்டா எப்போதுமே இருக்கணும் அப்படின்னா நம்ம தனியா தான் இருந்தாகணும். அதனால இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் உறவு வசியம் என்பது குறைவு அப்படின்னு எடுத்துக்கலாம். பொது சேவைகளில் அதிக நாட்டம் உள்ள நட்சத்திரம். தனக்கு பசித்தால் கூட இன்னொருவருக்கு உணவளித்து மகிழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம். ஸ்மார்ட் ஒர்க்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இவங்க கிட்ட கொஞ்சம்
கொடுக்க கூடாது.
கொடுக்க கூடாது. ஏன்னா மக நட்சத்திரக்காரர்கள் எப்போதுமே ஸ்மார்ட் ஒர்க்கை வந்து கொஞ்சம் சொதப்புறத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. அதாவது இப்படி சாப்பிட்ற சாப்பாடை சரியா பண்றோன்ற பெயர்ல தலையை சுத்தி சாப்பிட்ற மாதிரி அவர்களுக்கு நேர கால அவகாசங்கள் எப்போதுமே என்ன பண்ணிடுவாங்கன்னா அதிகமா எடுத்துக்கிறதன் மூலம் இன்னும் ஒருத்தர்கிட்ட நல்ல பெயர் வாங்குறதுக்கு வந்து ரொம்ப தடுமாறக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்குது. அதே போல இந்த மக நட்சத்திரத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா குடும்ப பொறுப்புகளுக்கு சிறந்த நட்சத்திரமா இந்த மக நட்சத்திரத்துல ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, இவங்க வந்து இந்த குடும்பத்தை வந்து ஒரு தலைமைத்துவமா இருந்து சமமா ஆர்கனைஸ் பண்றதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
இதுல இந்த இடத்துல மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆளலாம் அப்படிங்கிற ஒரு வசனமும் இந்த இடத்துல இருக்கு.
ஆமா, நிச்சயமா. காரணம் என்னன்னா, ஏன் ஜகத்தை ஆள முடியும்னா, இப்போ சிங்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அது என்னைக்குமே கூட்டமா இருக்காது, தனியா தான் இருக்கும்.
தனியா தான் இருக்கும்.
இந்த மக நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம் என்பதால இவங்க முழுசா யாரையுமே பொதுவா நம்ப மாட்டாங்க. அதனால தனித்தே இருப்பதனால நிறைய தீவிரமான சிந்தனைகள்ல ஈடுபட்டு தனக்கென்று ஒரு பாணியை வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கொடுப்பினை இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்றைக்குமே உண்டு. இதனால் அவர்களுக்கு இழப்புன்னா உறவுகள் தான். இழப்புன்னா என்னென்ன எடுத்துக்கலாம்னா, தன் குடும்பத்தின் மீது உள்ள உறவுகள்ல நல்ல பாசம் இருக்கும். ஆனா வெளி உறவுகள்ல இந்த நட்சத்திரக்காரர்கள் நிச்சயமா என்ன பண்ண மாட்டாங்கன்னா நம்ப மாட்டாங்க, எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதே போல இந்த நட்சத்திரக்காரர்களும் பெரும்பாலும் படித்த கல்வி அறிவை பயன்படுத்துறது கடினமாகத்தான் இருக்கிறது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எனக்கு தெரிந்து முடிந்தவரை ஆண்களாக இருக்கிறது என்றால் உணவு தொழில், பெண்களாக இருக்கிறாங்க அப்படின்னா டைலரிங் பேஸ் பண்ணி இருக்கிற மாதிரியான தொழிலை நிறைய எடுத்துக்கிறாங்க.
ம்
அதாவது இந்த நட்சத்திரத்துல ஒரு முழுமையடைந்த ஸ்டடியா இருக்குன்னா அவங்க வந்து சயின்ஸ் படிச்சிருந்தாலோ அதே போல வந்து மருத்துவம் படிச்சிருந்தாலோ தான் அவங்க வெற்றி அடைகிறாங்க. அதாவது எம்பிபிஎஸ்க்கு இந்த ஸ்டார் ஓகே. அதே போல பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சுவாலஜி, அதாவது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் அப்படின்றது ஓகே. இந்த மாதிரி துறையில இருப்பவர்களுக்கு இது வந்து ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த குடும்பத்துல கண்டிப்பா அரசு பணிகள்ல யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க.
ம்
தந்தை அரசு பணியா இருக்கலாம். அரசு சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய குடும்பத்தில் தான் இந்த நட்சத்திரம் என்பது என்னாகும்னா உதயமாகும். கண்டிப்பா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வீடு 80% வாஸ்து கோளாறோடு தான் எப்போதுமே இருக்கும்.
வாஸ்து கோளாரோட.
ஆமா, ஏன்னா வந்து மக நட்சத்திரம் எப்போதுமே வாஸ்து விஷயத்த ரொம்ப கவனமா பண்ண வேண்டிய நட்சத்திரம். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் தெரியுமா, தீவு தீவாக வீடுன்னு. அதாவது ஒரு மனையில 4 வீடு கட்டுறதுன்றது சரியா இருக்காதுல்ல.
ஆமா ஆமா,
இந்த மக நட்சத்திரம் இருக்கிறவங்களுடைய வீடை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல அந்த சுவரை ஒட்டி ஒட்டி 10 வீடு எடுத்திருப்பாங்க.
இந்த வால் ஷேரிங்னு சொல்லுவாங்க, ஒரே பொதுவான வால் இருக்கும்.
அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க. இன்னொன்னு அந்த வீட்டை ஒட்டியே ஒரு ஷெட்டு போடுவாங்க, அதுக்கப்புறம் அதை ஒரு ரூம் ஆக்குவாங்க, திரும்ப ஒரு ஷெட்டு போடுவாங்க, அதை ஒரு ரூம் ஆக்குவாங்க. அல்லது பக்கத்திலே வந்து சிறிய கொட்டகை இந்த மாதிரி போடுற மாதிரி ஒரு அந்த இடமே என்னவா இருக்கும்னா, வீட்டை வளர்க்கிறேன் வளர்க்கிறேன், இடத்த வந்து இது பண்றது பண்றேன்னு அங்கங்க தீவு தீவுகளாக இருக்கும் இவங்களுடைய வீடு. அதனால நிறைய வாஸ்து தோஷம் வந்து இந்த வீட்டுல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மக நட்சத்திரம் காரர்களுடைய வீட்டுல கண்டிப்பா இருதயம் மற்றும் சிறுநீரக சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை செய்தவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உண்டு.
அதே போல மக நட்சத்திரக்காரர்களுக்கு பெரும்பாலும் பெண் புத்திரர்கள் கை கொடுப்பாங்க. ஆண் புத்திரர்கள் வந்து கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு எடுத்துக்கிட்டோம்னா துர்க்கை. துர்க்கையை வழிபட சிறப்பு. அதற்கப்புறம் யமதர்மன்,
ஓகே. யமதர்மன்.
திருப்பைஞ்சீலியில வந்து யமதர்மராஜர் கோவில் இருக்கு, அவரை வழிபட சிறப்பாக இருக்கும்.
யமதர்மன் கோவில் இருக்கு.
பொருளாதார தேவைகளுக்கு ஆண்டாள் நாச்சியாரை வழிபட மிக நல்ல பலன். சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையை தொழ இவங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா உடம்புல வந்து யானை முடி மோதிரம் இவர்கள் அணிந்திருந்தால் நல்ல பலனை இவர்கள் பெறுவார்கள். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வழிபட மக நட்சத்திரக்காரர்களுக்கு குழந்தை பேரு சுபிக்ஷமாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் இவங்க கரெக்டா
இவர்களுக்கான குறியீடுகள்னா என்ன மாதிரி சிம்பிள்ஸ் இவங்க யூஸ் பண்ணிக்கலாம்?
எஸ் இவங்களுடைய குறியீடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆண்டாள் நாச்சியார் தான். அப்படி இல்லைன்னா கண், நம்மளுடைய கண் ஒரு முக்கோணம், முக்கோணத்துல ஒரு கண் வரைந்திருக்கும் தெரியுமா, ஒரு குறியீடு.
கண்கள்.
ஏன்னா பரணி என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமே சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான்.
ம்
அதாவது பூரத்தோடது வந்து கண்ணை குறிக்கும், பரணியோடது முக்கோணத்தை குறிக்கும். அப்போ முக்கோணத்துல நடுவுல வந்து கண் இருக்கிற மாதிரி ட்ரையாங்கிள்குள்ள ஐ, இந்த குறியீடு வந்து இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய குறியீடு.
ம்
அதே போல கலர்ஸ்னு பார்க்கும்போது ஆரஞ்சு ஆரஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லோ யூஸ் பண்ணிக்கலாம்.
நிறைய இவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
இது ரொம்ப பெட்டரான கலர்ஸா இருக்கும். இதை பயன்படுத்தினாலே போதும்.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இந்த மாதிரி நோய் தாக்கங்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்பத்திலேயே ரொம்ப கவனமா இருந்தா இவங்களுக்கு நல்லதுன்னா என்ன மாதிரி விஷயம்?
வயிறு சம்பந்தப்பட்ட நோய் தாம்மா, மேக்சிமம் வயிறு சம்பந்தப்பட்ட நோய் தான். கழிவு நீக்க உறுப்புகள் எப்போதுமே இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு பார்த்தா கிட்னியும் லிவரும் தான். இது ரெண்டுலையுமே இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அது போல நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது மலக்குடல்ல கொப்புளங்கள் ஏற்படுவது, வெப்ப வியாதின்னு சொல்லுவோம் இல்லையா, கொப்புளங்கள் ஏற்படுறது, இது எல்லாம் இந்த நட்சத்திரக்காரர்களுக்குரிய நோயாக இருக்கும்.
ஓகே. ஸோ இது ஆல் ஓவர் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னாலே அவங்க வந்து இந்த சிம்பிள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இறை வழிபாடு, கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் இப்படி எல்லாமே சொல்லியிருக்கீங்க. கலர்ஸும் வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ மக நட்சத்திரத்துக்கான ஒரு காம்போ மாதிரி எல்லா விஷயமும் சொல்லியிருக்கீங்க. பார்த்துட்டு இருக்கிற மக நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமா ஒரு பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நம்புறோம். இதே மாதிரி அடுத்த ஒரு நட்சத்திர பதிவுல சந்திக்கலாம். நன்றி குருஜி.
நன்றிமா. வெற்றிவேல் முருகா.